செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிதுங்கிறார் வள்ளுவர். அதே வள்ளுவர் தான் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிறார். அதே வள்ளுவர் தான் பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படிங்கிறார். எப்பவுமே நன்றி உணர்ச்சின்னு வரும்போது இந்த தமிழ் சமூகம் பெரிது பெரிது அப்படின்னு பெரிய அளவுக்கு நன்றி உணர்வு பாராட்டுறதை தான் முதன்மையாக வச்சு போற்றிருக்கு, புகழ்ந்திருக்கு. அதுபோல தான் வள்ளுவரும் இந்த குறள்களில் பேசுகிறார். இது போல நன்றி உணர்ச்சியை பெரிய அளவுக்கு போற்றி புகழ்ந்த ஒரு தமிழ் சமூகத்தில் துரோக உணர்ச்சியும் கூடுதலாக நயவஞ்சகமாக செயல்படுறது, நன்றி உணர்ச்சி கொஞ்சமும் அற்று செயல்படுறதும் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதுபோல் நன்றி உணர்ச்சி என்பதே சுத்தமாக அறவே இல்லாத ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறவர் தான் கரிகாலன். அவரை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்ம தமிழ் மறை உட்பட தமிழ் சமூகமே நன்றி உணர்ச்சியை பற்றி பெரிய அளவுக்கு போற்றி புகழ்ந்தி தான் பேசியிருக்கு. அதுபோல் நன்றி உணர்ச்சியற்ற ஒருத்தரை பற்றி, ஒரு தனி நபரை பற்றி நம்ம ஏன் பேசணும்? பேசுறதுக்கு எவ்வளோ செய்தி இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் கல்வி தகுதியை மாற்றி மாற்றி தேர்தல் வாக்குமூலத்தில் காமிச்சிருக்கிறார், அதை பற்றி பேசலாம். இப்போ ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அதை செய்தவர்கள் செய்த குடும்பம் வந்து திமுக குடும்பமாக இருக்குது. அதனால் நடவடிக்கையே அவங்க மேலே எடுக்கப்படலை, ஊடகங்களும் அதை பற்றி பேசலை, அதை பற்றியும் பேசலாம். ஃபெலிக்ஸு சவுக்கு இவங்களோட கைது, நேற்று வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு சோதனை நடந்திருக்கு. இதெல்லாம் முறைகேடாக நடக்குதா, முறையாக நடக்குதா, அதில் இருக்கிற அரசியல் என்ன, அதை பற்றி பேசலாம். இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த சுற்றி நடக்கிற செய்திகளை பார்க்கும்போது இவ்வளவு நன்றி உணர்ச்சியற்றும் மனிதர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதை பற்றி நம்ம முதன்மைப்படுத்தி பேசலாம். ஏன்னா மற்ற செய்திகளை பேசுறதுக்கு இங்கே நிறைய ஊடகங்களும் நிறைய வலையொலிகளும் இருக்குது. இந்த செய்தியை யாரும் தொட்டு பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம பேசுவோம்னு எடுத்தேன். கரிகாலன்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உண்மையான பேர் வந்து கிருபா மோகன்றது தான். இந்த கிருபா மோகன்ற பேர் நமக்கெல்லாம் எப்போ தெரிய வந்துச்சு? எல்லாருக்கும் இந்த பொது சமூகத்தில் இந்த பேர், இந்த கிருபா மோகனோ இல்லை கரிகாலன்றவரோ எப்படி அறியப்படுறார் அப்படின்னா, முதல் முதல்ல 2019ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே ஊடகத்துறையில் முதுகலை முடித்தவர். அதை முடித்த பிறகு புத்த மதத்தில் ஒரு முதுகலை படிச்சுட்டு இருக்கிறாரு மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில். அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வலதுசாரிகளை கூட்டிகிட்டு வந்து நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள். அப்போது இங்கே ஆளுநராக இருக்கிறவர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள். இப்போ அந்த பன்வாரிலால் புரோஹித் வந்து இந்த வலதுசாரிகளை கூட்டிகிட்டு வந்து எல்லா பல்கலைக்கழகங்களும் நிகழ்ச்சிகள் நடத்தும் போது சென்னை பல்கலைக்கழகத்திலையும் அது நடக்குது. அது நடக்கும்போது அதை எதிர்த்து இவர் சார்ந்த அமைப்பு, ஏற்கனவே இவர் வந்து அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது அம்பேத்கர் பெரியார் படிப்பு வட்டத்தோட பொறுப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த வட்டத்தின் படிப்பு வட்டத்தின் சார்பாக ஒரு போராட்டம் நடக்குது, இந்த வலதுசாரிகளை கூட்டிகிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எதிராக. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக இந்த கரிகாலனை வந்து அங்கேருந்து வெளியேற்றிடுறாங்க, அங்கே நீக்கம் செஞ்சிடறாங்க. இது வந்து ஆளுநருடைய அழுத்தத்தினால, துணைவேந்தரின் அழுத்தத்தினால நடக்குது அப்படிங்கிறது தான் அங்கே குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து அன்னைக்கு எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சியும் முதன்மையாக நின்று ஒரு அறிக்கையை கொடுத்து கரிகாலனுக்காக, இந்த கிருபா மோகன் அப்படின்னு அறியப்பட்ட அந்த நபருக்காக அண்ணன் சீமான் உட்பட எல்லாரும் பேசினாங்க. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள், இன்னும் மற்ற கட்சிகள் விசிகால இருந்தும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இருந்தும் அறிக்கைகள் இவருக்கு ஆதரவாக அரசின் செயல்பாடை இந்த மாணவரை நீக்கினதுக்கு எதிராக வந்துச்சு. இப்படிதான் இந்த கிருபா மோகன் வந்து இங்கே எல்லாராலையும் அறியப்பட்டார் முதல் முதல்ல. அந்த காலகட்டத்திலிருந்து அவர் வந்து பல்வேறு கட்சிகள், கட்சியில் இருக்கிற நபர்களோடு நல்ல கூட்டாக பயணிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி பயணித்து ஊடகத்துக்குள்ளேயும் அப்போ வராரு. அந்த காலகட்டத்தில் நம்ம விசாரித்த வரைக்கும் ரகரம்ல வந்திருக்கிறாரு. முகம் காட்டாமல் பின்னாடி இருந்து குரல் வழியாக கேள்விகளை கேட்கறதும் நேர்காணல் எடுக்கிறதும், நேர்காணல் எடுப்பார், ஆனால் இவர் முகம் தெரியாது. அந்த மாதிரி நேர்காணல் எடுக்கிற ஒரு பணியிலையும் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல பயணிச்சிருக்கிறாரு. ஆனால் ஒரு சரியான தளமோ ஒரு சரியான இடமோ அவரை அடையாளப்படுத்திக்க அவருக்கு அப்போ கிடைக்கல. அந்த காலகட்டத்தில் தான் இந்த RedPix ஃபெலிக்ஸ் யார் இன்னைக்கு கைதாக இருக்கிறார் இல்லையா, RedPix ஃபெலிக்ஸ், அவர் வந்து இவரை பார்க்குறாரு. இவர் அவரோட இணைஞ்சு ரெட்பிக்ஸில் போய் வேலைக்கு சேர்றாரு. சேர்ந்த பிறகு ஃபெலிக்ஸ் இவருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாரு. நிறைய பேரை நேர்காணல் எடுக்க சொல்றாரு, செய்தியாளர் சந்திப்புகளுக்கு அனுப்புறாரு. அனுப்பும் போது இவரும் ஆற்றல் மிகுந்தவராக இருந்ததுனால அந்த இடங்களுக்கு போய் நல்ல கேள்விகளை கேட்கறது, இந்த நேர்காணலில் நல்ல கேள்விகளை கேட்கறதுன்னு அறியப்பட தொடங்குறார். அறியப்பட தொடங்கின உடனேவே இவருக்கு வந்து ஒரு தலைக்கணம் வருதா என்ன வருதுன்னு தெரியல. உடனே அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் போயிட்டு குதர்க்கமாக கேள்விகளை கேட்கறது, அந்த இடத்துலயே அவர் யாரை நேர்காணல் எடுக்கிறாரோ இல்லை யாரை போய் செய்தியாளர் சந்திப்புக்கு போறாரோ அந்த இடத்துல இவர் அறியப்படணும் அப்படிங்கிறது தான் முதன்மை நோக்கமாக வச்சுட்டு செயல்பட தொடங்கினார். அந்த மாதிரி செயல்பாடுகளை வெறுத்து தான் பல இடங்கள்ல இவரை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இவர் இருந்தால் நேர்காணல் கொடுக்க மாட்டோங்கிற ஒரு நிலையும் வந்துச்சு. இந்த மாதிரிலாம் செயல்பட்டால் கூட RedPix ஃபெலிக்ஸ் இவரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. இந்த RedPix நிறுவனத்திலேயே இவர் பணிபுரிந்த காலத்தில் இவர் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதை பற்றியும் RedPix ஃபெலிக்ஸ் கிட்டேயே வந்து சண்டை போட்டாங்க. அப்பையும் வந்து இவருக்கு ஆதரவாக தான் ஃபெலிக்ஸ் நின்னாரே தவிர இவர்களெல்லாம் நேர்காணல் எடுக்கிறோமே, இந்த நேர்காணல்கள் போயிடுமே அப்படிங்கிறதுக்காக கரிகாலனை விட்டு கொடுத்து எந்த இடத்துலையும் RedPix ஃபெலிக்ஸ் பேசினதே கிடையாது.
இப்ப நான் கேட்கிறேன், உங்க அலுவலகத்தில் நடந்தது இல்ல இந்த, நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க. இவன் வன்னியன், இவன் வெளியே போகணும், நீ வந்து இந்த மாதிரி ஆளை இங்க எதுக்கு நான் கூட்டிட்டு வந்து உண்டா இல்லையான்னு கேளுங்க, நடந்தா இல்லையான்னு கேளுங்க.
இல்லை, எனக்கு இதுவரை தெரியாது.
இப்படிப்பட்ட கரிகாலனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, என்னை பொறுத்த
நீங்க ஒரு நீங்க ஒரு நேர்மையான ஊடகவியலாளரா உங்கள் அலுவலகத்துல நீ வன்னியன், இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது, இவனை எதுக்கு நான் கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்ட கரிகாலனை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு அறம் கொண்டு நீங்க பேச பதில் சொல்லுங்க.
அதான் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு நேர்மையான செய்தியாளர்.
ஆனா அதை விடுங்க, நேர்மையான செய்தியாளர்னு நான் சர்டிபிகேட் கூட நீங்க கொடுக்குறது உங்க அலுவலகத்தில் நடந்தது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருங்க, சொல்லி முடிச்சேன். சாதியத்திற்கு எதிரானவன் அவன் கரிகாலன்.
யாரு? அப்ப ஒருத்தன் வந்தானா நீ எப்படிடா இங்க வரலாம், நீங்க என்னை கூட்டிட்டு வந்ததே தப்பு அப்படின்னு சொல்றதுங்கிறது சாதியத்துக்கு எதிரானதா?
இருங்க, இப்போ நான்
அது மானுடத்துக்கு எதிரானது.
எந்தவித முகாந்திர
ஏங்க நான்
அந்த ரெட்பிக்ஸில் இருக்கும்போது தான் கரிகாலனுக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு உதவுறதா RedPix ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு 50,000 ரூபாயையும் கரிகாலனுக்கு கொடுத்து உதவி இருக்கிறார் அவர் திருமண செலவுகளுக்காக. இப்படி இருந்த கரிகாலன் ஒரு கட்டத்தில் அப்புறம் வளர்ச்சி அடைகிறாரு. அப்போது அவருக்கு வந்து குடும்ப சூழல் காரணமாக அவர் குழந்தைலாம் பிறந்ததுனால அவருக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி இருக்குது. வெளியில் போய் தனியாக வேலை செய்யணும்னு விரும்புகிறாரு. அங்கேருந்து வெளியேறாரு, ரெட்பிக்ஸ்லேருந்து வெளியேறாரு. இதை நம்ப சொல்லலை, RedPix ஃபெலிக்ஸே அந்த காலகட்டத்தில் பேசியிருக்கிறார் அதை பற்றி. அவர் அதை பாராட்டி வாழ்த்தி தான் அனுப்பி வச்சிருக்கிறாரு. வெளியே போனவர் இன்னும் சில நிறுவனங்கள் எல்லாம் வேலை செஞ்சார்.
அப்போ தான் தமிழ் மின்ட்னு ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் போது சவுக்கு சங்கரை இவர் வந்து ரெட்பிக்ஸ்லையுமே சவுக்கு சங்கரை தொடர்ச்சியாக நேர்காணல் எடுத்திருக்கிறாரு, தமிழ் மின்ட்லையும் நேர்காணல் எடுத்திருக்கிறாரு. இப்போ நீங்கள் இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சரி இப்போ RedPix ஃபெலிக்ஸ் இவருக்கு செஞ்ச உதவி, இவருக்கு அடையாளம் கொடுத்தாரு, இவர் திருமணத்துக்கு உதவி செஞ்சார், வாழ்த்தி அனுப்பி வச்சாரு, இதனால என்ன வாழ்க்கை முழுக்க இவர் அவருக்கு அடிமையாக இருக்கணுமா, அவர் எதிர்த்து கேள்விகளை கேட்கக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. தாராளமாக கேள்விகளை கேட்கலாம். கருத்து முரண்கள் இருந்தது, அதை எதிர்த்து இவர் கேள்வி கேட்கிறாருன்னா கட்டாயமாக நம்மளும் கரிகாலனுக்கு ஆதரவாக நிற்கலாம். ஆனால் என்ன செய்யறாருன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஒரு வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு அந்த வன்மத்துக்காக மிக கடுமையாக, மிக கேவலமாக, மிக கொச்சையான செயல்பாடுகளில் ஈடுபட தொடங்கிறாரு. குறிப்பாக உங்களுக்கு இதுலேயே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ சவுக்கை பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு புரோக்கர் அப்படின்னு சொல்றாரு. நமக்கும் அதில் மாறுபட்ட கருத்து இல்லை, அவர் செயல்பாடுகள் அப்படி தான் இருக்குது, அதை தான் உணர்த்துது. ஆனால் அதே புரோக்கருங்கிறத RedPix ஃபெலிக்ஸை பார்த்து சொல்றாரு. நம்ம உண்மையிலேயே பார்க்கும்போது அவரை பார்த்தா, அவர் செயல்பாடுகளை பார்த்தா யாருக்கும் RedPix ஃபெலிக்ஸ் ஒரு புரோக்கர் அப்படின்னு சொல்ற நிலைக்கு வரல. பல இடங்கள்ல சவுக்குக்கும் எப்படி கரிகாலனுக்கு ஒரு இடத்த கொடுத்தாரோ அது போல சவுக்குக்கும் ஒரு தளத்தை கொடுத்து அவரை பெரிதாக வளர விட்டதுக்கான பெரிய பொறுப்பு ஃபெலிக்ஸுக்கு உண்டுங்கிறத நம்ம ஏற்க முடியுமே தவிர, அவரும் இவரோட சேர்ந்துக்கிட்டு இந்த புரோக்கர் மாதிரி வேலை பார்த்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த சான்றும் வெளிப்படையாக நம்ம பார்த்து கிடையாது. இப்போ SavukkuShankar மேலே இவர் என்னெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு ஆதரவாக நின்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது 2018. 19 காலகட்டத்திலேருந்து எனக்கு தெரிஞ்சு கரிகாலன் வந்து ரெட்பிக்ஸில் பணி செய்ய தொடங்கிடுறாரு. 2020 அந்த காலகட்டத்திலாம் ரெட்பிக்ஸில் தான் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறோம். இப்போ ரெட்பிக்ஸில் இருக்கும்போது பல முறை கரிகாலன் வந்து சவுக்கு சங்கரை நேர்காணல் எடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணல்களில் பெரும்பாலும் அவர் சவுக்குசங்கர் ஏதாவது பேச வந்தார்னா அதை பற்றின ஏதாவது அறிமுக சில கேள்விகளை கேட்டுட்டு பெரும்பாலும் அமைதியாக தான் இருப்பார் இந்த கரிகாலன். சவுக்குசங்கர் வாயை பார்த்துக்கிட்டு அவர் என்ன பேசினாலும் கேட்டுட்டு அமைதியாக பார்த்துட்டு தான் இருந்தார் இந்த கரிகாலன். இவர் கேள்வி கணைகளால் தொடுப்பார் தெரியுமா, துளைப்பார் தெரியுமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே செஞ்சது கிடையாது. இது நடந்தது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது 2018, 2019, 20 எல்லாமே சவுக்குசங்கர் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடை சரின்னு பேசிட்டு தான் வந்தார். அப்படி சரின்னு பேசுறவர் மேலே உங்களுக்கு எதிர்கருத்து இருந்ததுன்னா நீங்கள் நேர்காணல் எடுக்கும்போது உங்கள் கேள்வி கணைகளால் அவரை துளைச்சிருக்கணும் இல்லையா, ஏன் அதை செய்யலை அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அதே போல் அதுக்கு பிறகு இவர் சொல்றது ஸ்ரீமதியோட மரணம், அதை வந்து அதில் சவுக்கு எடுத்த நிலைப்பாடு, பேசின பேச்சுக்கள், நம்மளும் எல்லாரும் அருவருக்கிறோம் இந்த பேச்சுக்களெல்லாம். நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, ஸ்ரீமதி மரணத்தில் சவுக்குசங்கர் பேசினது பிழை, அதை எதிர்க்கணும், அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு கேள்வி எனக்கு எழுது இல்லையா, இப்போ சவுக்குசங்கர் கிட்ட அதிகாரம் கிடையாது, பேசுகிற பேச்சை தான் நம்ம எதிர்க்கிறோம், இப்படி பேசாதீங்க, நீங்கள் பேசுறது பிழைன்னு. ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற திமுக சவுக்குசங்கர் பேச்சுக்கும் திமுகவின் அதிகாரத்தில் இருக்கிற திமுகவின் செயல்பாட்டுக்கும் என்ன வேறுபாடு இருந்துச்சு? சவுக்குசங்கர் அந்த மரணத்தை அது வந்து கொலை அல்ல, அதை நியாயப்படுத்தி பேசுறாருன்னா திமுக அங்கே நடவடிக்கை எடுத்து உண்மையான கொலையாளிகளை அடையாளம் காட்டுறதும் கைது செய்யறதும் நடவடிக்கை எடுக்கிறதும் செஞ்சிருக்கணும். செஞ்சாங்களான்னா இல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேர் செயல்பாட்டுக்குமே அங்கே வேறுபாடே இல்லையே. அங்கே களத்தில் நின்று ஆதரவாக செயல்பட்ட விசிகாவை துரத்தி துரத்தி கைது செய்கிறாங்கன்னு சொல்லி விசிகாவின் வன்னியரசே பல இடங்களில் குற்றச்சாட்டுலாம் வச்சார் அந்த காலகட்டத்தில்.
அதை செய்தது இந்த திமுக அரசு. இதை செஞ்சதுக்கும் கூட திமுக அரசு இந்த கரிகாலன்லாம் எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கலையே. சவுக்கு செய்யறது தப்புனா அப்ப நீங்க செய்யறதும் தப்பு தானே. சவுக்கு அந்த மரணத்தை நியாயப்படுத்தி பேசுறாருன்னா, மரணத்தை நியாயப்படுத்தி பேசுற சவுக்கு எதிர்க்கிற நீங்க அதுக்கு எந்த சரியான நடவடிக்கையும் எடுக்காத திமுகவை எதிர்த்து கேள்வியை கேட்கலையே. தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தியும் பேசுறீங்க. ஆமா, சவுக்குசங்கர் பேசுறது பிழை தான். அருணா ஜெகதீசன் ஆணையம் தான் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குல்ல, அது மேல திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? அதுல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்குது திமுக. நீங்க அதை எதிர்க்க மாட்டீங்க, சவுக்கு சங்கரை மட்டும் எதிர்ப்பீங்கன்னா அப்ப உங்க நிலைப்பாடு என்னங்கிறதும் கேள்விக்குள்ளாகுது தானே. நான் சொன்னது போல இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் சவுக்குசங்கர் ஈடுபடும் போது, தூத்துக்குடி துப்பாக்கி சூட நியாயப்படுத்தி பேசும்போது, அதுக்கு பிறகெல்லாம் அங்க நேர்காணல் எடுக்கும்போது கேள்வியே கேட்காத கரிகாலன் எப்பல இருந்து சவுக்கு சங்கரை திட்ட தொடங்குறாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மின்ட் நிறுவனத்திலேருந்து இவர் வெளியே வராரு. அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு ரூட்ஸ் தொடங்குறாருன்னு நினைக்கிறேன். ரூட்ஸ், அப்புறம் ரூட்ஸ் 24/7, அதுக்கு பிறகு ட்ரைப்ஸ்னு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த ரூட்ஸ் தொடங்கின காலகட்டத்தில் தான் சவுக்கு சங்கரை மிக கடுமையாக எதிர்க்கிறாருன்னு ஏன் நினைவு இது சரினா, ஏன்னா தமிழ் மின்ட்ல என்ன நடந்ததுன்னு நம்ம விசாரிக்கும் போது ஏதோ ஒரு கருத்து முரண் இவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஏற்பட்டுருது. அதுக்கு பிறகு சவுக்கு சங்கர் இவருக்கு நான் நேர்காணல் கொடுக்க மாட்டேன்னு தமிழ் மின்ட்டுக்கே நேர்காணல் கொடுக்கறத நிறுத்திட்டு இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஒரு முதன்மையான நபர், அவங்களுக்கு அவரால் நிறைய பார்வையாளர்கள் வியூஸ் வருது, அது குறையுதுன்னு சொல்லி தமிழ் மின்ட்ல இருந்து இவரால் தான் இந்த சிக்கல்னு கரிகாலனை வந்து அங்கே நிறுவனத்திலேருந்து நீக்கிட்டு இருக்காங்க. அதை தனிப்பட்ட சவுக்குனால தான் நம்மளை தமிழ் மின்ட்லேருந்து நீக்கினாங்கன்றதை தனிப்பட்ட வன்மமாக மனசில் வச்சுக்கிட்டு அன்றையிலிருந்து சவுக்கு சங்கரை பற்றி மிக கடுமையாக கொச்சையாக பேச தொடங்கியிருக்கிறார் இந்த கரிகாலன். நமக்கு எழற கேள்வி, நீங்கள் ஊடகவியலாளர், மக்களுக்காக இந்த சமூகத்தில் இருக்கிற கருத்துக்களை எடுத்து பேசுறீங்க, அதில் இருக்கிற சிக்கல்கள் மேலே கேள்விகளை எழுப்புறீங்க. அப்போது நீங்கள் உண்மையிலேயே அதுக்கு உண்மையாக இருந்திருந்தீங்கன்னா உங்களோட நிலைப்பாடு முழுக்கவும் ஒரே மாதிரி இருந்திருக்கணும். எப்போல்லாம் சவுக்கு சங்கர் தப்பாக பேசினாரோ அப்போல்லாம் நீங்கள் கேள்வி எழுப்பியிருந்தீங்கன்னா நீங்கள் சரி. ஆனால் உங்களுக்கு சரியாக இருந்த வரைக்கும் நீங்கள் அவரை எதிர்த்து எதுவுமே பேசாமல் தமிழ் மின்ட்லேருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் மேலே வன்மத்தை கக்க தொடங்குறதுக்கு காரணம் என்ன? உங்களோட தனிப்பட்ட பகையை தவிர வேற என்ன காரணம்னு கட்டாயம் கேள்வி எழதான் செய்யும். இப்போ இதில் ஃபெலிக்ஸ் வந்து கைதாயிருக்கிறாரு. சரி, கைது செய்கிறாங்க, கைது செய்யறது தேவையற்றது. ரொம்ப அளவுக்கு அவர் மேலே வழக்கு போடணும்னா நீங்கள் வழக்கு போட்டு வழக்குக்கு அவரை ஆஜர்படுத்தி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா சரி. ஆனால் கைது செஞ்சு அவர் வீட்டில் சோதனை போடுற அளவுக்கு ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சிருக்கிறாரா அப்படின்னா நமக்கு தெரியல. பார்த்த வரைக்கும் அவர் மேலே பதியப்பட்டிருக்க குற்ற செயல்கள் அடிப்படையில் இது ரொம்ப பெரிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதாவது கருத்து சுதந்திரம், ஊடகவியலாளர்களின் கருத்து சுதந்திரம் நீங்கள் பேசும்போது கட்டாயமாக ஒவ்வொரு முறையும் நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சித்திக் காப்பான்னு உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தரை வந்து கைது செய்கிறாங்க அங்கே இருக்கிற அரசு. அப்போது பயங்கர கடுமையாக அதை பேசுகிறாரு, பல இடங்கள்ல அதை பற்றி பேசியிருக்கிறாரு. அண்மையில் கூட போன மாதமும் இந்த மாதம் தொடக்கத்திலேயோ உலக ஊடக சுதந்திர நாள்னு ஒரு நாள் வருது. அந்த நாள் அன்னைக்கு ஒரு அறிக்கையை விடும் போதும் சித்திக் காப்பான் பேரெல்லாம் போட்டு ஊடகத்தை வந்து எப்படி ஒடுக்குது இந்த ஒன்றிய அரசுங்கிறத பற்றி பேசுறாரு. சித்திக் காப்பானுக்கு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும்போது எதிர்த்து பேசின மு.க. ஸ்டாலின் அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறை தான் இங்க இருக்கிற ஒரு ஊடகவியலாளரான RedPix ஃபெலிக்ஸ் மேல அதே போல ஒரு நடவடிக்கை எடுக்குது. அந்த நடவடிக்கையை எடுக்கிறதே மு.க. ஸ்டாலின் அரசு தான், அவர் கீழே இருக்கிற துறை தான், காவல்துறை தான். ஆனால் எதுவுமே பேசல. மு.க. ஸ்டாலின் பேசலைங்கிறது சரி, சக ஊடகவியலாளரான அல்லது அவரால் வளர்ந்தோங்கிற ஒரு நன்றி உணர்ச்சியிலையாவது இந்த கரிகாலன் கொஞ்சம் அதை பற்றி பேசியிருப்பாருன்னு எதிர்பார்த்தேன். அதனால தான் உண்மையிலே அவருடைய சேனலுக்கு போயிட்டு ஏதாவது பேசியிருக்காரான்னு பார்க்கலாம் அப்படின்னா கடுமையாக எதிர்த்து தான் பேசியிருக்கிறாருன்றதை உணர்றோம். இந்த இடத்துல தான் நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும். நேற்று ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸோட வீட்டில் வந்து சோதனை நடக்குது. அவரோட மனைவி பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த சோதனை நடக்கும்போது அங்கே நிறைய பேர், அவரோட நண்பர்கள் நிறைய பேர் வந்து குவிந்துட்டாங்க. சோதனை நடத்துகிற அளவுக்கு போயிருச்சே, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து அங்கே குவிந்தவர்களில் ஒரு 70-80 விழுக்காடு பேர் வந்து இந்த RedPix ஃபெலிக்ஸால் ஊடகத்துறையில் வளர்த்து விடப்பட்டவர்கள், கொண்டு வரப்பட்டு வளர்த்து விடப்பட்டவர்கள். இவங்க எல்லாருமே ஒரு நன்றி உணர்ச்சியில் இன்னைக்கு அவங்க எல்லாரும் பல்வேறு நிறுவனங்களில், வலையொலியில், தொலைக்காட்சியில் பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிகிறாங்க. எல்லாருமே ஒரு நன்றி உணர்ச்சியில் நம்மளை வளர்த்து விட்டவருங்கிற ஒரு நன்றி உணர்ச்சியில் அங்கே வந்து நிற்கிறாங்க. அந்த நன்றி உணர்ச்சியில் இம்மி அளவு கூட இந்த கரிகாலனுக்கு இல்லை. போய் நிற்கலைனா கூட பரவாயில்ல, ஆதரவாக பேசலைனா கூட பரவாயில்ல, அமைதியாகவும் இல்லாமல் எதிர்த்தும் அவரை கைது செஞ்சது சரிங்கிறது போல அவர் பேசினதோடு இல்லாமல் பல்வேறு நபர்களை கூட்டிகிட்டு வந்து அவருடைய Tribes சேனலில் தொடர்ச்சியாக பேசுகிறத பார்க்கும்போது உண்மையிலேயே இம்மி அளவும் நன்றி உணர்ச்சி அற்றவர் இந்த கரிகாலன். இதை இன்னைக்கு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இவர் யார் கூடலாம் பயணிச்சாரோ அவங்கள அந்தந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கிட்டு பிறகு இந்த மாதிரி பேசியிருக்கிறாருன்னா இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக நிற்கிறார். நாளைக்கு திமுகவை எதிர்த்தும் அவருக்கு திமுகவோட ஒரு சின்ன பிணக்கு ஏதாவது ஏற்பட்டால் நாளைக்கு திமுகவையும் இப்படி தான் எதிர்ப்பார் அப்படிங்கிறது தான் திமுக காரர்கள், இவரை கொண்டாடும் திமுக காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. கூடுதலாக திமுகவை பற்றி நமக்கு தெரியும், அவங்களுக்கு பயன் தர வரைக்கும் பயன்படுத்திக்குவாங்க, அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இதையும் நம்ம காலகாலமாக இங்கே பார்த்துருக்கோம். அதுவும் கரிகாலனுக்கும் நடக்கும், பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும். அதை வள்ளுவத்திலேருந்து தொடங்கணும், வள்ளுவத்திலேயே நம்ம முடிச்சுக்குவோம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிறார் வள்ளுவர். அதனால இந்த கரிகாலன்ற நன்றி உணர்ச்சி இம்மியளவும் அற்ற நபருக்கு உய் உண்டா உய்வில்லையா காலம் உணர்த்தும்.